தமிழ் பேசும் உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம புறநானூரில் நாலாவது பாடலாக இடம்பெற்றிருக்கக்கூடிய காலை இளங்கதிர் போன்றவன் அப்படிங்கிற பாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாட்டுடைய தலைவன் யார் அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். இந்த பாட்டை பாடினது நம்ம பரணர் தாங்க. இந்த பாட்டில் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். வெற்றி தரும் பல போர்களில் ஈடுபட்டு அதனால் சிவப்பு நிறமுடைய உனது வாள் பார்ப்பதற்கு செவ்வானம் போல இருக்குது அப்படின்னா, உன்னோட படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் தங்கள் கால்களில் அணிந்திருக்கக்கூடிய சோழ நாட்டோட கொல்லர்களின் கைவண்ணத்தால் சிறப்பான முறையில் தயார் செய்யப்பட்ட கடல்கள் எதிரி நாட்டு வீரர்களோட மோதி உராய்ஞ்சி அதனால் சிதறி தேஞ்சி ஒரு உயிரை கொல்லக்கூடிய காளமாட்டோன் கொம்புகள் போல இருக்குது அப்படின்னு சோழ நாட்டுடைய போர் வீரர்களின் திறமையை சொல்கிறது மட்டும் இல்லாத சோழ நாட்டுடைய கொல்லர்களோட திறமையும் சொல்லியிருக்கிறாங்க. அதோடு இல்லாத அம்புகள் தைக்க கேடயத்தில் உண்டான துளைகள் வழியாக குறி வைக்கிற உன்னோட வீரர்களோட குறி தப்பாமல் இருக்கும் அப்படின்னா, பகைவர் மேல் சமயம் பார்த்து பாய ஏதுவாக கடிவாள கயிறு கட்டிய குதிரையின் வாயிலிருந்து ரத்தம் கசிஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த குதிரை பார்க்கறதுக்கு மானின் கழுத்தை கவ்விய புலி எப்படி இருக்குமோ அது போல இருக்கும் அப்படின்னா, பகைவர் கோட்டை மதிலை உடைத்து அதனால் கூர்மை எழுந்த தந்தத்தோடைய யானைகள் வெறிகொண்டு இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல சோழ நாட்டோட யானைப்படையோட வலிமையை சொல்லியிருக்காருங்க. அதோட மட்டும் இல்லாத இதுக்கெல்லாம் நடுவில் காத்தடிக்கிறதுனால அசஞ்சாடக்கூடிய பிடரி மயிலுடைய குதிரைகள் பூட்டிய பூந்தேரில் வரக்கூடிய நீ பார்ப்பதற்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நீல நிற கடலுக்கு நடுவே எழுந்தருளக்கூடிய சூரியனை போல இருக்கிறாய் அப்படின்னா, இப்படிப்பட்ட வலிமையுடைய உன் கூட போரிடும் பகைவர் நாடு தாய் இல்லாத குழந்தை போல பசியில் வாடுது அப்படின்னு சோழ நாட்டு மன்னன் திருமாவளவன் என்னும் இயற்பெயர் கொண்ட கரிகால சோழனின் தந்தை இளஞ்சேட் சென்னியை பற்றி தாங்க சொல்லியிருக்காரு இந்த பாட்டில். சரி, இப்போ நம்ம பாட்டுக்கு போகலாம். வாள் வளந்தர மறுபட்டன செவ்வானத்து வனப்பு போன்றன, தாள் களங்கோல கழல் பறந்தன கொல் ஏற்றின் மறுப்பு போன்றன, தோல் துவைத்து அம்பின் துளை தோன்றுவ நிலைக்கு ஓரா இலக்கம் போன்றன, மாவோ எரிபதைத்தான் இடங்காட்ட கரூர் பொழுத செவ்வாயான் எருத்து வவ்விய புலி போன்றன, களிரே கதவு எரியா சிவந்து உராய நுதி மழுங்கிய வெண்கோட்டான் உயிர் உண்ணும் கூற்று போன்றன, நீயே அலங்கு உலை பரீ இவுளி போல தேர்மிசை பொலிவு தோன்றி மாக்கடல் நிவந்தொழுதரும் செஞ்ஞாயிற்று கவினை மாதோ அனைய ஆகன் மாறே தாயில் தூவா குழவி போல ஓவாது கூசு நின் உடற்றியோர் நாடே. இதாங்க அந்த செய்யுள். மீதி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.